மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க. சங்கரா, சீலா, கவலை, வவ்வால், எறா.
இது ஏரி வவ்வால்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம், ஏரி வவ்வால் தான். அது ஒருத்தர் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க.
ம்.
மருமையனுக்கு பெரிய மீன் வறுத்து கொடுக்கணுமா.
சரி, விலைய சொல்லுங்க. பக்கு பக்குன்னுது.
இது 400, இது 320.
ரைட்டு.
இது 300.
கவலை மீனா? இது என்ன வேறு மாதிரி கவலை?
ம். இல்லை, நல்ல கவலை தான்.
வேற முள் இல்லாத இதை இந்த காணாங்கத்தெல்லாம் கொண்டு வரலையா?
வரல. இல்லை, இந்த இத்த தண்டி காணாங்கத்தை தட்டி விட்டுட்டேனே.
ஐயோ, தட்டி விட்டார். சரி சரி, பரவாயில்ல.
இந்த இத்த தண்டி காணாங்கத்தை.
சின்ன சின்னதா சின்ன காணாங்கத்தான் தானே வாங்கின்னு வர வேண்டியதானே, நல்லாயிருக்கும் அது.
ஆ சரி சரி, புதன்கிழமைண்டா உங்களுக்கு வாங்கிட்டு வந்து தரேன். ஏன்டா அது வாங்குறாங்களா என்ன மட்டும் வாங்குறல.
இல்லை, குட்டி காணாங்கத்தான் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, இன்னைக்கு எடுத்துகிட்டு வரேன்.
ம். நான் வாங்குவேன்.
சரி, புதன்கிழமை எடுத்துகிட்டு வந்து தரேன்.
ம். குட்டி குட்டியாக அந்த குட்டி கவலை, குட்டி காணாங்கத்தான், அப்புறம் நெத்திலிலாம் எடுத்துன்னு வரலையா?
ம். ஆ நெத்திலி வரலக்கா. நெத்திலி 300 ரூவாங்கிறாங்க. வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது, நம்ம கை கலரில் இருக்குது, வெளுத்து போய்.
அப்படியா? அது நல்லா இருக்காதா?
அதை வாங்கிட்டு வந்து நல்லா இருக்காதுல்ல.
எறா இருக்கா?
எறா இருக்குது.
எவ்வளோ எறா?
எறா 350 கிலோ.
அதுவுமா? சரி, எனக்கு எறா மட்டும் போடுங்க.
ம்.
எறா போடுங்க, 1 கிலோ போடுங்க.
ஆமாம்.
நல்லா பெருசாக இருக்குதா?
இல்லை, எறா பெருசாக இருக்கு. இல்லை, எறா நல்லா இருக்கு.
ம். கொகைக்குள்ளேருந்து எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
நல்லா புதுசாக இருக்குதா?
பாருங்களேன், உங்களுக்கு என்ன பார்க்க தெரியலையே.
ம். ஏன்னா நாளைக்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறதில்ல, திங்கக்கிழமை காலையில் தான் செய்யணும் வந்து, அதனால தான் கேட்குறேன்.
புது எறா.
திங்கக்கிழமை அமாவாசை.
ஆமாம்ல, திங்கக்கிழமை அமாவாசைன்னா. சரி சரி சரி, நாளைக்கு தானே திங்கக்கிழமை, அது கூட தெரியாமல் இருக்கிறேன் போப்பா.
இல்லை, நாளைக்கு
செவ்வாய்க்கிழமை
இன்னைக்கு இப்படி செய்ய வேண்டியதானே.
இன்றைக்கே வந்து
இதில் பிரியாணி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
திங்கக்கிழமை சாதாரணமாகவே வரமாட்டீங்க, அமாவாசை வேறு.
அம்மா அது வரமாட்டேன்ல.
இன்னைக்கு மட்டன் பிரியாணி போவோம்.
ஆ,
ஆ
இன்னைக்கு மட்டன் வாங்கலான்ட்டு அவங்க விருப்பம் தானே.
அவங்க போய் வாங்க சொல்லுவாங்க, போய் வாடகை.
எறா பிரியாணி சூப்பராக இருக்குமாண்ணே.
எறா பிரியாணி சூப்பராக தான் இருக்கும், எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். நம்ம செய்யணுமே.
இல்லை எறா இல்லை, மட்டன் பிரியாணியோட எறா பிரியாணி நல்லா இருக்கும்.
ம். சரி, சூப்பராக தான் இருக்கும். இந்த அம்மாவுக்கு மீன் வறுத்து கொடுக்குற மாதிரி என்ன மீன் இருக்குது?
இதை வாங்கிக்கிங்க. இது முள் இல்லாத மீன், ஒத்த மீன், ஒத்த முள் இந்த இருக்கு, பொடி முள்ளு தான். இதில் எங்கிட்டும் சிலும்பல் கிளும்பல் இருக்காது. அரை கிலோ வாங்கி.
சிலும்பல் சிலும்பல் இருக்காங்க. சரி, அரை கிலோ கொடு. நான் அதுக்கு தான் அந்த மீனை கொண்டு வான்னா நீ என்னென்ன வேலை பண்ணுறீங்க பத்தியா?
இருந்தால் தானக்கா கொண்டு வரேன். நல்ல மீனாக இருந்தால் தானே வாங்குவாங்க. சும்மா எல்லா மீனையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் நல்லா இல்லை மீன்காரம்மா 500 ரூவா கொடுத்தேன், 400 ரூவா கொடுத்தேன் பிய்ய. ஆ
சரி சரி, கொஞ்சம் பெருசாக இருந்தால் போடுங்க.
அதை பெருசாக தான் எடுத்து போடுறேன்.
ஆ ஆ அது போடு. அரை கிலோ போடுங்க. மீன் ரொம்ப நாள் ஆச்சு. என் பேத்திக்கு மீனே கொடுக்குறதில்ல.
பேத்திக்கு மீனை கொடுக்குறது இல்லையா?
ஆமாம், என் பேத்திக்கு, அதித்தி பாப்பாக்கு.
அதித்தி பாப்பா, உனக்கு ஒரு மீன் எக்ஸ்ட்ரா போட்டாச்சு.
சரிம்மா பாரா, மீன் மீன் அப்படின்னு உள்ளே இருந்துங்கன்னு அழுவோம்.
கேட்கும் மீன் மீன் கேட்கும். மீன் மீன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. யார்கிட்ட அவங்க
நீங்கள் அதுக்குள்ளே போயிடுவீங்க.
ஆ
நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம கூப்பிட்டுக்க, வாங்காததுக்கு எதுக்கு கூப்பிடணுன்ட்டு தான் நான் விட்டுருவேன்.
அது
இது கத்திக்கிட்டே இருக்கும், மீன் மீன் மீனுன்னு.
உள்ளேருந்தே சொல்லும் மீன் மீன்
மீ மீ மீன் வாங்கியாச்சு அதித்தி.
மீன் வாங்கியாச்சு, ஜாலி ஜாலி.
அதித்தி ஓகேவா?
மீன் வாங்கியாச்சு,
ஓகேவா?
அதித்திமா
மீன் வாங்கியாச்சு.
சரி, எவ்வளோ ஆச்சு?
525, 520 கொடுங்க.
5 ரூபாய் எனக்காக லெஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம், 5 ரூபாய் என்கிட்ட சில்லறை இருக்குது.
ஓ, போட்டு பண்ணாதான்.
சரியா? இப்போ மீன் அந்த பிடிக்கிறாங்க, அது முடிஞ்சிடுச்சா?
சரி, இல்லை இல்லை, 500 ரூபா தான். இல்லை, 510 ரூபா வருது, 500 ரூபா கொடுங்க.
ம், இது 350 ரூபா நீங்கள் இறா மீன்.
ஆமாம், சீலாவுமே 350 தான்.
ம்,
220ன்னா 320ன்னு வாங்கிக்கிங்க. என்ன 500 ரூபாயே கொடுங்க. 150 ரூபா தான் போட்டிருக்கேன்.
சரி சரி, ஓகே.
ரெண்டா புடவா மூணா புடவா?